Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Bihar சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு பிரதமர் நரேந்திர மோடி பாஜக பூத் கமிட்டி நிர்வாகிகளுடன் கலந்துரையாடினார். பீகாரில் நவம்பர் ஆறு, பதினொன்றாம் தேதிகளில் இரு கட்டங்களாக சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ளது. இதனை ஒட்டி எனது வாக்குச்சாவடி வலிமையானது என்ற தலைப்பின் கீழ் பாஜக பூத் கமிட்டி நிர்வாகிகளுடன் நமோ செயலி மூலம் கலந்துரையாடினார். அப்போது ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அரசின் நலத்திட்டங்களின் பயன்களை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்றும் அவர் பூத் கமிட்டி நிர்வாகிகளிடம் கேட்டுக்கொண்டார். பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் என்டிஏ கூட்டணியின் வெற்றியை உறுதி செய்வதில் பெண்கள் முக்கிய பங்கு வகிப்பார்கள் என்றும், அதனால் நவம்பர் பதினான்காம் தேதி மற்றொரு தீபாவளி கொண்டாடப்படும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். மேலும் பீகார் மாநிலத்தில் சுய தொழில் தொடங்க விரும்பும் பெண்களுக்கு தலா பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாகவும், இதுவரை ஒரு கோடியே இருபது லட்சம் பெண்கள் பயன்பெற்றுள்ளதாகவும் தெரிவித்தார். பீகாரின் நிலைமை கடந்த சில ஆண்டுகளில் கடுமையான உழைப்பின் மூலம் மாறியுள்ளதாகவும், அதன் மிகப்பெரிய பயனாளிகள் இளைஞர்களே என்றும் பிரதமர் கூறினார். பீகார் சட்டமன்ற தேர்தலில் முப்பது பேர் அடங்கிய இரண்டு மற்றும் மூன்றாவது கட்ட வேட்பாளர்கள் பட்டியலை பாஜக வெளியிட்டுள்ளது. இருநூற்றி நாற்பத்தி மூன்று உறுப்பினர்களை கொண்ட பீகார் சட்டமன்றத்திற்கான தேர்தல் நவம்பர் ஆறு மற்றும் பதினொன்று ஆகிய தேதிகளில் நடைபெறவுள்ளது. மேலும் தேர்தல் முடிவுகள் நவம்பர் பதினான்கு அன்று அறிவிக்கப்படும் என்றும் தேர்தல் ஆணையம் அறிவித்தது. இந்த தேர்தலில் பாஜக முதலமைச்சர் நிதிஷ்குமார் தலைமையிலான ஐக்கிய ஜனதா தளம், சிராக் பஸ்வானின் லோக் ஜன்சக்தி உள்ளிட்ட கட்சிகள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் களம் காண்கின்றன. பீகார் சட்டமன்ற தேர்தலில் பாஜக மொத்தம் நூற்றி ஓரு தொகுதிகளில் போட்டியிடும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனையொட்டி முதற்கட்டமாக எழுபத்தி ஓரு பேர் கொண்ட வேட்பாளர்கள் பட்டியலை பாஜக வெளியிட்டிருந்தது. அதைத் தொடர்ந்து முப்பது பேர் அடங்கிய இரண்டு மற்றும் மூன்றாவது கட்ட வேட்பாளர்கள் பட்டியலை அக்கட்சி தற்பொழுது வெளியிட்டுள்ளது. முன்னதாக கூட்டணி கட்சியான ஐக்கிய ஜனதா தளம் ஐம்பத்தி ஏழு பேர் கொண்ட முதற்கட்ட வேட்பாளர்கள் பட்டியலை வெளியிட்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.